அனைவருக்கும் வணக்கம். பிரதோஷ காலம் பார்த்தாலே பாவங்கள் தீர்க்கும், தரிசித்தால் புண்ணியம் சேர்க்கும், கோடி புண்ணியம் அருளும் பிரதோஷ காலம். தமிழ் மாதத்திலே வரும் சுக்லபட்சம் மற்றும் கிருஷ்ணபட்சம், வளர்பிறை மற்றும் தேய்பிறை சதுர்தசி தினத்தில் வரும் காலமே பிரதோஷ தினமாக கருதப்படுகின்றது. பிரதோஷ காலம் என்பது சிவபெருமான் திருநீலகண்டராக, அதாவது ஆலகால விஷத்தை பருகிய காலமே பிரதோஷ காலம் என்று அச்சமயத்திலிருந்து வழிபாடுகள் நடைபெறப் பெறுகின்றது. முதலிலே தோன்றிய சிவாலயம் சுருட்டப்பள்ளி என்னும் சிவாலயம். சிவபெருமான் நஞ்சுண்ட சமயத்திலே பார்வதி அன்னையால் கழுத்து பகுதியிலே ஆலகால விஷத்தை நிறுத்தி அச்சமயத்திலே சிவபெருமான் பள்ளி கொண்ட சிவபெருமான காட்சி தரும் ஒரே ஸ்தலம் சுருட்டப்பள்ளி. ஆந்திர மாநிலம் திருப்பதி மாவட்டத்தில் அமைந்துள்ள சுருட்டப்பள்ளி என்னும் திருத்தலமே பிரதோஷ காலத்தின் முதல் திருத்தலமாக கருதப்படுகின்றது. சிவனையச்செல்வர்களும் சிவபக்தர்களும் திருப்பதி செல்லும் பொழுது சுருட்டப்பள்ளீஸ்வரரும் மற்றும் அம்பாளையும் இருசேர சேவித்து சிவபெருமானின் அருளையும் மற்றும் நந்தியம்பெருமான் திருவருளையும் பெற வேண்டி பணிகின்றோம். நந்தியம்பெருமானுக்கு சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும் சமயமே பிரதோஷ காலம். சிவபெருமான் நந்தியின் கொம்பிடையே திருநடனம் காட்சி தந்த சமயம் பிரதோஷ காலம். எனவே இச்சமயம் மிகவும் தோஷங்களை தீர்க்கும் சமயம். எனவே சிவனையச் செல்வர்களும் சிவபக்தர்களும் சிவாலயம் சென்று பிரதோஷ காலத்தில் பங்கேற்று சிவனருளும் மற்றும் நந்தியம்பெருமான் அருளும் பெற வேண்டி பணிகின்றோம். ஓம்.